திருச்சிற்றம்பலம். ஆணவம், கன்மம், மாயை சைவத்துடைய மூன்று மலங்கள், மும்மலங்கள் சொல்வோம். ஆணவம் எப்பொழுதுமே உள்ளது. எப்படி பதி பசு பாசத்தில் பாசம் என்பது ஆணவம், கன்மம், மாயை. அதில் ஆணவம் என்பது உள்பொருள், அதே மாதிரி பசு பதி இரண்டுமே உள்பொருள். இதில் மாயை ஏன் தோற்றுவிக்கப்பட்டது? கன்மம் என்பது நம்மளுடைய வினை, அது நல்வினை தீவினை. அப்போது இந்த மாயை ஏன் இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியணும். ஏன்னா மாயை என்பது சடப்பொருள். இந்த உலகங்கள், நம்மளுடைய உடற்கருவிகள், இங்கே இருக்கிற எல்லாமே நமக்கு என்னது? எல்லாமே சடப்பொருள்கள். ஆனால் இந்த சடப்பொருள்கள் என்ன பண்ணுது அப்படின்னும் போது, ஆணவம் என்பது ஒரு இருள். அதாவது இருட்டை கூட நம்மளுக்கு இருட்டு இருக்குதுன்னு அது தெரியும். ஆனால் ஆணவம் என்கின்ற இருள் இருக்குதுன்றதே நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய ட்ராபேக் நமக்கு அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஆணவம் என்பது இருட்டுன்றது கூட தெரியாத அளவுக்கு நமக்கு இருப்போம். அப்போ இந்த மாயை ஏன் இறைவன் படைத்து கொடுத்திருக்கிறான் அப்படின்னும் போது, இங்கே வந்து உயிர் வந்து அனுபவம் பெறும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக ஆணவத்திலேருந்து தெளிவு பெற்று வரணும். அது எப்படின்னா, ஒரு வெளிச்சம் மாதிரி. ஒரு ஒரு இடத்துல நீங்கள் வகுப்பில் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆசிரியர் உங்களை எழுப்பி விடுகிறார்ல, அந்த மாதிரி தான் இந்த மாயை ஆணவத்திலே இரு இருக்கும் இந்த உயிரை என்ன பண்ணுறாரு, மீட்டு கொடுக்கறதுக்கான ஒரு கருவியாக இந்த சடப்பொருளான மாயையை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அப்போ ஒரு இருளில் ஒரு சின்ன வெளிச்சம் கிடைக்கும்போது அதிலிருந்து நம்ம வெளிப்பட்டு வருவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த மாயை உயிருக்கு இறைவன் வெளிச்சம் தருவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாயையினால் வருகின்ற இந்த அரைக்குறை வெளிச்சம் உள்ளத்தை உள்ளபடி முழுமையாக அறிய உதவாது. ஆனால் மாயையால் வரும் இவ்விளக்கு வெளிச்சத்தால் ஆணவ இருளாகிய அறியாமையை முழுமையாக போக்க முடியாது. இந்த அரைக்குறை விளக்கம் உண்மையை உள்ளபடி உணராமல் மயக்கவும் செய்யும். அதனால தான் மாயையில் இருக்கும்போது தெளிவு பெற்று வெளில வர்றதும் கஷ்டம். ஆனால் அனுபவம் நம்மளுக்கு நிகழும் போது அதை நம்ம என்ன பண்ணணும், அதிலேருந்து வெளியில் வரணும். மாயையை நாம் ஒரு வெளிச்ச பொருளாக எடுத்துட்டு அந்த இருளிலேருந்து எப்படி வரணுன்றதை நினைக்கணுமே தவிர அதுக்குள்ளேயே அழுந்தி கிடக்கக்கூடாது அப்படிங்கிறத சைவம் வந்து சொல்லிகிட்டே இருக்குது. மாயையை பற்றி கூறிய தத்துவம் என்ன அப்படின்னா, மா என்றால் ஒடுங்குதல், யா என்றால் வருதல், யாவும் ஒடுங்குதலும் தோன்றுதலும் இதில் இருந்தே ஆதலால் மாயா எனப்படுகின்றது அப்படின்றது தான் சைவத்துடைய கூற்று. இது ஒரு சூக்குமம். இதிலிருந்து உலகங்கள் மட்டுமல்ல, சடப்பொருளாகிய எமது உடல்களும் உடற்கருவிகளும் கூட மாயையிலிருந்து தான் ஆக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் எமது சிந்தனை கருவிகளான மனம், புத்தி, சித்தம் ஆகியவை கூட மாயையிலிருந்து உருவான சடக்கூறுகளே என்று சைவம் கூறுகின்றது. திருச்சிற்றம்பலம்.